வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நிறைய மனிதர்கள் உண்மையாக இருக்கிறதில்ல, போலியாக நடிக்கிறாங்களே, ஏன்? எப்படி இவங்களை கையாள்றது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாம் அனைவரும் நடிகர்கள். இது அறிஞர் ஷேக்ஸ்பியருடைய கூற்று. உண்மைதானே? நாடகத்தில் அன்பும் கருணையும் நிரம்பிய குணவான் ஒருத்தர் பயங்கர வில்லனாக நடிப்பதை பார்த்து செமையா நடிச்சிருக்கார் என நாம் நினைக்கிறோம், பல பேரிடம் சொல்லவும் செய்கிறோம். ஆனால் உலக நாடக மேடையில் ஒருவர் அப்படி நடித்தால் ஏன் நமக்கு கஷ்டமாக இருக்கிறது? நல்ல குணவான் வில்லனாக நடிக்க காரணம் நாடகத்தின் டைரக்டர், இயக்குனர். அதே போல நம் வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட ஒருவர் போலித்தனமாக உண்மையாக இல்லாமல் நடிப்பதற்கு காரணம் உலகத்தையே சீராக சிறப்பாக இயக்கிக் கொண்டிருக்கிற இயக்குனர், இறைநிலைதான் என்பதை அடிக்கடி நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். இறைநிலை ஏன் அப்படி அவரை போலியாக நடிக்கச் சொல்லி இருக்கிறது? முதல் காரணம், என் கர்ம வினைப்படி நான் ஏற்கனவே செய்த செயலுக்கு விளைவாக இப்பொழுது அவரை என் வாழ்க்கையில் சம்பந்தப்படுத்தி இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பார்த்தால் நான் மட்டும் என்ன ஒழுங்கா வேஷம் போடலை? வீட்டில் ஒரு வேஷம், அதுவும் வீட்டம்மா மட்டும் தனியாக அருகில் இருந்தால் ஒரு வேஷம், அலுவலகத்தில் ஒரு வேஷம், உறவினர் பணம் கேட்கிற போது ஒரு வேஷம், இதையெல்லாம் தினசரி சாதாரணமாக நடப்பதால் நாம் உணர்வதில்லை. ஆக கர்ம வினைப்படி அவர் அப்படி நடக்கிறார். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், அந்த போலி மனிதர் மூலம் நான் எதையோ குணத்தையோ செயலையோ மாற்ற வேண்டி இருக்கிறது. இது இரண்டாவது காரணம். பிறருக்கு உதவும் போதும் கூட அவர் நம்மை ஏமாற்றுகிறாரா என ஒரு தடவை சிந்தனை செய்து உதவுங்கள் என கூறியிருப்பார்கள் மகரிஷி அவர்கள். மூன்றாவது விஷயம், இறைநிலை கொடுத்த வேஷத்தை போலியாக நடித்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் ஒருவர் என்றால் அவரிடம் இருக்கும் அந்த குறைகளை அப்படியே வைத்துக்கொண்டு எப்படி இனிமை காப்பது, எப்படி நம் காரியங்களை சாதிப்பது, இந்த எண்ணத்தோடு நாம் அவர்களை பார்க்க வேண்டும், அணுக வேண்டும் என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள்.
பாவம் அவர்கள், அவர்களுக்கு ஏதோ எதிர்பார்ப்பு இருக்கிறது, அதனால்தான் உண்மையை கூற முடியாமல் போலித்தனமாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் நமது மனம் அமைதியாக இருக்கும். ஐயையோ அவர் போலித்தனமாக பேசுகிறாரே என நினைத்தாலேயே நம்முடைய மன அணைச்சுழல் கூடி நம்மை தவறு செய்ய வைத்துவிடும். நம் மன அலைச்சுழல் குறைவாக அமைதியாக இருந்தால் அவருக்கு நான் எப்படி உதவ முடியும் என்ற ஒரு உயர்ந்த தெய்வீக எண்ணம் வர ஆரம்பித்துவிடும். அப்பொழுது அவர் நடவடிக்கைகள் நம்மை பாதிக்காது. அவர் மூலம் நம் காரியம் தடையில்லாமல் நிறைவேறவும் செய்துவிடும். நான்காவது விஷயம், அனைவருமே இறைநிலையின் மறு உருவமே என்ற எண்ணத்தோடு அவரை வாழ்க வளமுடன் என வாழ்த்திக் கொண்டு உண்மையிலேயே நாம் துன்பம் எடுக்காமல் துன்பம் கொடுக்காமல் நம் கடமைகளை செய்ய செய்ய அவர் மாறுவார் அல்லது நம்மை விட்டு விலகி விடுவார். இதை செய்யவில்லை என்றால் நாம் பகையைத்தான் அதிகம் சம்பாதித்து கொண்டிருப்போம். பகை, வெறுப்புணர்வு நமக்கு வரவேண்டிய நல்லதையும் புறம் தள்ளிவிடும் என்பதை உணர்ந்து அனைவருமே அவரவர்கள் அறிவுப்படி என் கரும வினைப்படி நடக்கிறார்கள், அப்படியே ஏற்றுக்கொண்டு நம் கடமைகளை கவனமாகச் செய்வோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.